தாலிஸ் தாலிஸ், ஆன்ட்டி உனக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சிருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுப்பா.
இவ்வளவு கேவலமா செஞ்சுட்டு இதை வேற என்கிட்ட கொடுத்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு வேற கேக்குறீங்களா? இதுக்கு நான் உங்களுக்காக பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
வேணப்பா வேணப்பா, எனக்கு எதுவும் பனிஷ்மெண்ட் கொடுத்துறாதப்பா. இந்த வாட்டி என்ன மன்னிச்சு விட்டுருப்பா, அடுத்த வாட்டி நான் நல்லா செய்யறேன்ப்பா.
அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா போய் 50 தோப்பு கரணை போடுங்க. ஏன் தோப்பு கரணை போடுறத நிறுத்திட்டீங்க? போடுங்க.
ஏய், ஒழுங்கா எழுந்துக்கிறியா? மூஞ்சில தண்ணி ஊத்தவா?
ஓ, என்னையே எதிர்த்து பேசுற அளவு வந்துட்டீங்களா? இதுக்கும் சேர்த்து 50 தோப்பு கரணை போடுங்க, போடுங்க, போடுங்க.
ஏய் எழுந்துடுறான்ற. ஏய் எழுந்துக்கிறியா இல்ல மூஞ்சில தண்ணி ஊத்துவா?
ஐயோ வேணாம் ஆண்டி, என் மூஞ்சில தண்ணினா ஊத்தாதீங்க.
ஏய், நீ என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கிற? வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்குது, வீடு பெருக்கணும், துடைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், எல்லா வேலையும் அப்படியே இருக்குது. போய் செய், போ போ போ.
ஆண்டி, இவ்வளவு வேலையும் நானே செய்யணுமா?
ஆமா, நீ தான் செய்யணும்.
ஆண்டி, இன்னைக்கு ஒரு நாள் என்ன வேலை வாங்காதீங்களே.
உனக்கு என்ன இன்னைக்கு பிறந்த நாளா? இல்ல இல்ல, போ போ, எழுந்து போய் வேலை செய், போ போ.
ஆண்டி, இங்க சோஃபாக்கு கீழே ஒரு மூட்டை இருக்கு, அது என்ன மூட்டை?
அது பரண மேல இருந்த மூட்டை எடுத்து வச்சிருக்கிற, அதுல இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து சுத்தம் படுத்து.
ஆண்டி, இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நானும் சுத்தம் பண்ணணும்.
ஆமா, நீ தான் சுத்தம் பண்ணணும். சோறு வேணும்னா சுத்தப்படுத்து.
ஆ சரி ஆண்டி. இந்த மோசமான ஆண்டி எல்லா வேலையும் என் தலையிலயே கட்டிடுறாங்க. ஐயோ, இதெல்லாம் ரொம்ப பழைய டப்பா போல இருக்கு, இவ்வளவு தூசியா இருக்கு, இதை நம்ம எப்படி சுத்தம் பண்ண போறோம்?
ஏய், அங்க என்ன சுத்தம் பண்ணியா இல்லையா?
ஆ, இதோ பண்றேன். அட, இதெல்லாம் இவ்வளவு டைட்டா இருக்கு. ஐயோ, பல்லி பல்லி ஆண்டி, பல்லி ஆண்டி, பல்லி ஆண்டி, பல்லி.
என்னது ஆன்ட்டி பல்லியா? ஏய், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஆன்ட்டி பல்லின்னு என்ன சொல்லு? நான் உனக்கு கண்ணுக்கு பல்லி மாதிரி தெரியுறேனா?
இல்ல ஆண்டி, இந்த மூட்டை ஃபுல்லா ஒரே தூசியா இருந்துச்சு, அதுக்குள்ள பல்லி இருந்துச்சா, அதனால தான் ஆண்டி பல்லின்னு சொன்னேன்.
சொல்லுவிடா சொல்லுவ, ஒழுங்கா சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் அடுக்கு, இல்லைன்னா அவ்வளவுதான் உன்னை.
ஐயோ, இது இவ்வளவு தூசியா இருக்கே, நான் எப்படி சுத்தம் பண்ணுவேன்?
எவ்வளவு தூசி. சரி, நம்ம முதல்ல போய் கை கால் கழுவிட்டு வருவோம்.
ஏய், எங்க போற? பாத்திரத்தெல்லாம் சுத்தம் பண்ணாத அப்படியே போட்டு போற. எடுத்து ஒழுங்கா சுத்தம் பண்ணு.
கையெல்லாம் அழுக்கா இருக்கு, கை கழுவிட்டு வந்த பண்றேன், இருங்க.
சீக்கிரம் வந்து பண்ணு.
யாரு யாரு யார் அது?
நான் தான் பூதம்.
பூதமா? நீ எங்க இருக்க?
நான் இங்கதான் இருக்கேன். என்ன பார்த்து ஏன் நீ பயப்படுற?
ஆண்டி ஆண்டி ஆண்டி, ஐயோ ஆண்டி ஏந்திரிங்க, ஆண்டி ஏந்திரிங்க.
ஏய், உனக்கு என்ன தூக்கம் வரல? அர்த்த ராத்திரில வந்து எழுப்புற.
ஆண்டி ஆண்டி, இந்த வீட்ல பேய் இருக்கு ஆண்டி.
என்னது பேயா? ஏன்டா வளர்ற?
ஆண்டி அப்படியே மெதுவா திரும்பி பின்னாடி பாருங்களேன்.
ஏய், இங்க பேய் இல்ல ஒண்ணும் இல்ல. அர்த்த ராத்திரில வந்து பேய் பிசாசுன்னு டிஸ்டர்ப் பண்ற. படுப்போ.
ஆண்டி நீங்க யார் ஆண்டி?
நான் தான் சொன்னனே தம்பி, நான் பூதம்.
ஆண்டி ஏன் ஆண்டி இங்க வந்து என்ன சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
என்ன, நான் உனக்கு தொல்லை கொடுக்கறேனா? நீ தானே என்ன விடுவிச்ச, அதனால உனக்கு உதவி செய்யதான் நான் வந்திருக்கேன்.
அப்படியா? அப்படின்னா நீங்க என்ன பயப்படுத்த மாட்டீங்களா?
நான் உன்னை பயம் காட்ட மாட்டேன், ஏன்னா நான் உன் ஃப்ரெண்டு. அந்த ஆண்டி உனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கறாங்கல்ல?
ஆமா ஆண்டி, எல்லா வேலையும் என்னையே செய்ய வைக்கிறாங்க. நான் வேலை செஞ்சாதான் எனக்கு சாப்பாடே கொடுக்குறாங்க. என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க.
கவலைப்படாத, நீ இன்னைக்கு நிம்மதியா தூங்கு. அவங்களுக்கு நாளைக்கு இருக்கு கச்சேரி.
சரி ஆண்டி, நான் படுக்க வேண்டிய இடத்துல தான் நீங்க உட்காந்துருக்கீங்க. நீங்க ஏஞ்சி போனாதான் என்னால படுக்க முடியும்.
ஓ அப்படியா, சரி சரி, நீ படுத்து தூங்கு.
இன்னுமா நீ தூங்குற? ஹே, எழுந்துரு. இன்னுமா நீ தூங்குற? வீட்டெல்லாம் பெருக்கணும், எழுந்து போய் பெருக்கு.
ஆண்டி இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேனே.
என்ன உனக்கு குளிர் விட்டு போச்சா? ஏய், என்னடா உன்னை தொட்ட கை ஷாக் அடிக்குது? ஏய், என்னடா உன்னை தொட்டா ஷாக் அடிக்குது?
எனக்கு எப்படி ஆண்டி தெரியும்? இங்க பாருங்க, நானும் தான் தொடுறேன், ஆனா எனக்கு ஷாக் அடிக்கலையே.
உன்னை தொட்டாவே ஷாக் அடிக்குது, நீ என்னமோ பண்ணி வச்சிருக்க.
ஆண்டி நானும் ஷாக் அடிக்க கரண்ட் கம்பமா?
ஏய், ஒழுங்கா போய் வேலை செய். சரி சரி, போ வேலை செய்.
என்ன தம்பி இவ்ளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்த திடீர்னு சோகமாயிட்ட?
அவ்வளவுதான் ஆண்டி, இதோட என் விளையாட்டு நேரம் தான் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் போய் வேலை செய்யணும்.
வேலை செய்யணுமா? நீ ஏன்பா வேலை செய்யணும்? அதுக்குதான் நான் இருக்கேன்ல.
என்ன நீங்க எனக்காக வேலை செய்வீங்களா?
ஆமாப்பா, என் வேடிக்கைய மட்டும் நீ பாரு.
ஏய், உன்னை இப்பதானே கிச்சன்ல பார்த்தேன், அதுக்குள்ள வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்க.
ஆண்டி இப்பதானே ஆண்டி உங்க கண்ணு முன்னாடி வந்தேன், கண்ணு தெரியலையா?
ஏய் உன்ன
வாங்க ஆண்டி வாங்க, வந்து வடிங்க, வாங்க வாங்க வாங்க.
பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம். இங்க பாரு, டேபிள் பாரு எவ்வளவு அழுக்கா இருக்கு, அதெல்லாம் சுத்தம் பண்ணு.
சரி ஆண்டி, சுத்தம் பண்ணிடுறோம்.
ஏய், இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள இவ்வளவு சீக்கிரம் எப்படி சுத்தம் பண்ண?
இப்போதானே ஆண்டி உங்க கண்ணு முன்னாடி சுத்தம் பண்ணேன். என்ன ஆண்டி உங்க மூளை ஏதாவது குழம்பிடுச்சா?
ஏய், ரொம்ப ஓவரா பேசாத, கிச்சன்ல போய் பாத்திரம் கழுவு போ.
சரிங்க ஆண்டி.
இவன் எப்படி நம்ம கண்ணு முன்னாடி தானே இருந்தான், அதுக்குள்ள எப்படி சுத்தம் பண்ணா? சரி, எப்படியோ போட்டோம், நம்ம கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம். ஐயோ டாலிசே,
எல்லா ஸ்நாக்ஸும் நானே சாப்பிட போறேன்.
ஏய், அங்க வச்சு இந்த ஸ்நாக்ஸ காணோம்னா நீ தான் வச்சு தின்னுட்டு இருக்கியா? கூட.
டாலிஷ், ஏன்பா அழுவுற?
போங்க ஆண்டி, நான் உங்க கூட பேசவே மாட்டேன்.
ஏன்பா என்னாச்சு? முதல்ல அத சொல்லு.
அங்க இருக்கிற ஸ்நாக்ஸ் ஆண்டிக்கு தெரியாம நீங்க எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டீங்க. ஆண்டி என்ன எப்படி திட்டினாங்க தெரியுமா?
ஓ, உன்னையே திட்டிட்டாங்களா? இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கு, வா என் கூட.
அப்பா, நிம்மதியா உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்.
ஆ, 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 காரம், ஆ, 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 காரம், ஆ, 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 ஆ. யார் அது? யார் அது?
நான் தான் டாலிஷோட பூதம் ஆண்டி பேசுறேன்.
என்னது பூதமா? என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ணிடாத.
ஏய், நீ தான் டாலிஷ்க்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கியா?
இல்ல இல்ல, நான் யாரையும் தொல்லை கொடுக்க மாட்டேன். என்ன ஒண்ணு பண்ணிடாத.
இனிமே யார் வீட்டை தொடைப்பா?
நான் தான்,
இனிமே யார் பாத்திரம் கழுவுவா?
நான் தான், நான் தான்,
இனிமே யார் வீடெல்லாம் பெருக்கிறது?
நான் தான், நான் தான், நானே தான்.
துணி யார் துவைப்பா?
இனிமேல் நானே துவைச்சுக்கிறேன். நான் தான் துவைப்பேன், நான் தான். இனிமேல் டாலிஸ்க்கு நான் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டேன். அவனுக்கு வாய்க்கு ருசியா நான் சமைச்சு போடுறேன்.
இனிமே டாலிஷ நிம்மதியா தூங்க விடுறியா?
அவனை நிம்மதியா தூங்க விடுறேன். என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு.
மன்னிப்பு என் கிட்ட கேட்காத, டாலிஷ் கிட்ட கேளு.
டாலிஸ், டாலிஸ், இங்க வாப்பா.
அதோ வரேன் ஆண்டி.
டாலிஸ், இங்க வந்து உட்காருப்பா. டாலிஸ், இனிமேல் உன்னை எந்த வேலையும் வாங்க மாட்டேன். உனக்கு வாய்க்கு ருசியா நான் சமைச்சு தரேன்.
ம், சரி ஆண்டி, அந்த மிச்சம் இருந்து கொடுங்க.
இந்தாப்பா, நீ சாப்பிட்டு நல்லா தூங்குப்பா.
ம்
ஆண்டி எந்த தொல்லையும் உனக்கு பண்ண மாட்டேன். நான் போய் எல்லா வேலையும் செய்யறேன்.
ம், சரி சரி.